அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லூனா சமாரி இது ஒரு பழமையான ஒரு வசிய முறை. இது கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு வசிய முறை. அதாவது ரொம்ப பழமையான ஒரு புத்தகத்துலேருந்து எடுத்த ஒரு எளிமையான அற்புதமான உடனே பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வேறு வசிய முறைக்கே நீங்கள் போக வேண்டிய அவசியமே இருக்காது. உடனே ரிசல்ட் தரக்கூடியது அற்புதமான ஒரு வசிய முறை. பெண்கள் ஆண்களையும் ஆண்கள் பெண்களையும் வசியம் செய்ய இதை விட ஒரு பொருத்தமான வசிய முறை வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இதை ஒரு வாட்டி பண்ணிட்டா வேறு வசிய முறைக்கும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது, போக வேண்டிய அவசியமும் இருக்காது. உங்களுடைய அன்பு உண்மையான அன்பாக இருக்கணும், உங்களுடைய காதல் உண்மையான காதலாக இருக்கணும். அப்போது தான் இது பலிக்கும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மிக மிக சிறப்பு. இதை ஒரு வாட்டி பண்ணிட்டா போதும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள இல்லற வாழ்க்கையில் அல்லது பர்சனலாக எப்போ பார்த்தாலும் சண்டை எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்கிறதுனால ஒரு முறை பண்ணாலே போதும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட நாளில் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. வீக் டேஸில் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிடுங்க. இது கண்ட நேரத்தில் பண்ணக்கூடிய வசிய முறை கிடையாது. சுத்தமாக இருக்கும்போது உங்கள் மொபைல் சைஸில் ஒரு பாதி அளவு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்துக்கிட்டு நீங்கள் பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ ரெட் கலர் பேனாவோ நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சி நீங்கள் பேர்கள்லாம் போடணும். அது எப்படி போடணும்னு நான் சொல்லிடுறேன். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் மேலே வரணும், ஆணோட பேர் கீழே வரணும். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். எந்திரத்துக்கு கீழே நான் சொல்கிறேன். அம்மா பேர் தெரியனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஒவ்வொரு பதிவையும் சொல்கிறோம். வரைஞ்சி முடித்த அப்புறம் இதை மடித்து காற்றுல ஆடுற மாதிரி ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ மரத்துலேயோ கட்டி விட்டு வந்துடுங்க. ஒரு வாட்டி பண்ணால் போதும், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். கயிறு எந்த கயிறாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு காற்றுல ஆடுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஒரு 10 நிமிஷம் ஆடினா போதும், அங்கே எல்லாமே டோட்டலாக மாறிடுவாங்க அவங்க. அதுக்கப்புறம் அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, கீழே விழுந்தாலும் சரி, வேறு யாராவது தூக்கி போட்டாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. பயன்படுத்தி பாருங்கள், ரிசல்ட் பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதற்குண்டான எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 52, அதுக்கப்புறம் 24 லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே, அதுக்கு கீழே வாங்க ரைட் ஹேண்ட் சைடு 31 போடுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு 61 போட்டு நடுவில் லூனா சமாரி அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பினவருடைய பேரை மேலே போடுங்க, உங்களுடைய பேரை கீழே போடுங்க.
அம்மா பேர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் யாருக்கு பண்ணுறீங்களோ அவங்க பேர் மேலே வரணும். லூனா சமாரி அப்படிங்கிற எழுத்துக்கு உங்களுடைய பேரை கீழே போடுங்க. எந்திரத்துக்கு கீழேயும் பெயர்கள் எழுதலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்ற பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.